ஓம் சாந்தி. இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது சாகார முரளி. இன்று பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, தன்மீது தானே இரக்கம் காட்டிக்கொண்டு படிப்பில் தீவிரமாக முன்னேறி செல்லுங்கள். அதாவது கேலப் செய்யுங்கள். எந்த ஒரு பாவ கர்மத்தையும் செய்து தன்னுடைய ரிஜிஸ்டரை கெடுத்து கொள்ளாதீர்கள். கேள்வி: இந்த உயர்ந்த படிப்பில் தேர்ச்சி பெறுவதற்கு முக்கியமான எந்த அறிவுரை கிடைக்கிறது? அதற்கு எந்த விஷயத்தில் விசேஷ கவனம் கொடுக்க வேண்டும்? பதில்: இந்த படிப்பில் தேர்ச்சி பெற வேண்டுமென்றால் கண்கள் மிக மிக தூய்மையானதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கண்கள் தான் ஏமாற்றுகிறது. இதுதான் குற்றமுடையதாக ஆகிறது. சரீரத்தை பார்ப்பதால் தான் கர்மேந்திரியங்களில் சஞ்சலத்தன்மை வருகிறது. ஆகையால் கண்கள் ஒருபோதும் குற்றமுடையதாக ஆகக்கூடாது. தூய்மையாகுவதற்கு சகோதர சகோதரியாக இருங்கள். நினைவு யாத்திரை மீது முழுமையான கவனம் கொடுங்கள். முரளியின் பாடல் பொறுமையாக இரு மனிதனே. ஓம் சாந்தி. பொறுமையாக இரு மனிதனே என்று சொன்னது யார்? எல்லையற்ற தந்தை எல்லையற்ற குழந்தைகளுக்கு சொன்னார். யாருக்காவது நோய் இருந்தால் அவருக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், அனைத்து துக்கமும் தூர விலகிவிடும் என்று சொல்வார்கள். அவரை குஷியில் கொண்டு வருவதற்காக ஆறுதல் சொல்வார்கள். அது எல்லைக்கு உட்பட்ட விஷயம், இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம். சிவபாபாவுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறார்கள்? அனைவரையும் அவர் துக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். இந்த விஷயத்தையும் குழந்தைகளாகிய நீங்கள்தான் அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் இதை மறக்கக்கூடாது. தந்தை வந்திருப்பதே அனைவருக்கும் சத்கதி கொடுப்பதற்கு. அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் என்றால் அனைவரும் துக்கத்தில் இருக்கிறார்கள் என்றுதானே பொருள். நாம் சுகதாமத்தில் இருக்கும் பொழுது மற்ற தர்மத்தினர் சாந்தி தாமத்தில் இருந்தார்கள். சத்யுகத்தில் ஒரே ஒரு தேவி தேவதா தர்மம் இருக்கும். மற்ற எல்லா ஆத்மாக்களும் முக்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். கலியுகத்திற்கு பிறகு சத்யுகம் வரும். இரண்டிற்கும் நடுவில் சங்கம யுகம் அவசியம் இருக்கும். இதற்கு சுப்ரீம் புருஷோத்தம கல்யாணக்காரி யுகம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது உங்களுடைய புத்தியின் பூட்டு திறந்திருக்கிறது. ஆகையால் இது மிகவும் சுலபமான விஷயம் என்று புரிந்திருக்கிறீர்கள். புது உலகம் மற்றும் பழைய உலகம், அதை சதோ பிரதானமான உலகம் என்றும் இதை தமோ பிரதான உலகம் என்றும் கூறுவார்கள்.
எல்லோரும் சரியான முறையில் தந்தையை நினைவு செய்வதில்லை. ஆகையால் தாரணையும் ஆகுவதில்லை. தந்தையோ முயற்சி செய்ய வைக்கிறார். ஆனால் அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் என்ன செய்ய முடியும்? நாடகப்படி யார் நல்ல முறையில் படிக்கிறார்களோ, படிப்பிக்கிறார்களோ, தந்தைக்கு உதவியாளர் ஆகிறார்களோ அவர்கள்தான் எப்படிப்பட்ட நிலையிலும் உயர்ந்த பதவி அடைவார்கள். பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் கூட நாம் எவ்வளவு மார்க்ஸ் எடுத்து பாஸ் ஆவோம் என்பதை தெரிந்திருப்பார்கள். தீவிர முயற்சி செய்பவர்கள் தீவிர வேகத்தில் முயற்சி செய்வார்கள். எப்படியாவது பாஸ் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக டியூஷனுக்கும் செல்வார்கள். அதுபோல் இங்கேயும் கூட அதிவேகத்தில் முன்னேறி செல்ல வேண்டும். தன் மீது தானே இரக்கம் காட்டிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது சரீரம் விட்டால் இந்த நிலையில் நான் என்ன பதவி அடைவேன் என்று பாபாவிடம் யாராவது கேட்டால் பாபா உடனே சொல்லிவிடுவார். எப்படி எல்லைக்கு உட்பட்ட மாணவர்கள் புரிந்து கொள்கிறார்களோ அதுபோல் எல்லையற்ற மாணவர்கள் கூட புரிந்து கொள்ள முடியும். என் மூலம் அடிக்கடி இந்த தவறு நடக்கிறது, பாவ கர்மம் ஆகிறது என்பதை புத்தி மூலமாக புரிந்து கொள்ள முடியும். ரெஜிஸ்டர் கெட்டுவிட்டது என்றால் அதன் ரிசல்ட்டும் அவ்வாறே கிடைக்கும். ஒவ்வொருவரும் தன்னுடைய ரெஜிஸ்டர் வைக்க வேண்டும். பாடசாலையில் லட்சியம் இருக்கும் தானே? நாம் முயற்சி செய்து ராஜ்ய பதவி அடைவோம் என்று உங்களுக்கு கனவிலும் கூட இருக்கவில்லை. உலகத்தில் படிக்கக்கூடியவர்களுக்கு படிப்பு மற்றும் படிப்பிப்பவரின் நினைவு இருக்கும். அதுபோல் உங்களுக்கும் இருக்க வேண்டும். இது சகஜமான நினைவாகும். ஆனால் நினைவில்தான் உழைப்பு இருக்கிறது. தன்னை ஆத்ம அபிமானியாக உணர வேண்டியிருக்கிறது. தந்தை குழந்தைகளுக்கு பல்வேறு விதங்களில் புரிய வைக்கிறார். சிவ்பாபா நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறார் என்பது புத்தியில் இருக்கட்டும். அவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், குருவாகவும் இருக்கிறார். சிவ்பாபா ஞானக்கடல் நமக்கு படிப்பிக்கிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் திரிகாலதர்சி ஆகியிருக்கிறீர்கள். அதாவது மூன்று காலங்களின் ஞானத்தையும் உணர்ந்திருக்கிறீர்கள். ஞானத்தின் மூன்றாவது கண் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆத்மா அழியாதது, ஆத்மாக்களின் தந்தையும் அழியாதவர் என்பதையும் நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். இதை பற்றி உலகத்தில் யாருக்கும் தெரியாது. இப்பொழுது நீங்கள் அனைவரும் பக்தைகள். நான் பகவான் மணவாளனாக இருக்கிறேன். நீங்கள் மணப்பெண்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் என்னை நினைவு செய்கிறீர்கள். பயணியாகிய நான் மிகவும் அழகானவன். முழு உலகத்தின் மனிதர்களையும் அழகானவர்களாக ஆக்குகிறேன்.
சொர்க்கம்தான் உலகத்தின் அதிசயமாகும். இங்கு ஏழு அதிசயங்களை கணக்கிடுகிறார்கள். சத்யுகத்தில் உள்ள ஒரே ஒரு சொர்க்கம்தான் உலகத்தின் அதிசயமாகும். தந்தையும் ஒருவர்தான், சொர்க்கமும் ஒன்றுதான். சேவை எப்படி அதிகரிக்க முடியும், அனைவருக்கும் எப்படி செய்தி கொடுக்கலாம் என்று குழந்தைகள் தங்களுக்குள் கலந்தாலோசிக்கிறார்கள். பாபா ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை செய்கிறார், மற்ற அனைத்தையும் விநாசம் செய்கிறார். அப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டும் தானே? எந்த தந்தை நம்மை ராஜ்ய திலகம் அடைய வைப்பதற்காக முயற்சி செய்விக்கிறாரோ அப்படிப்பட்ட தந்தையை நினைக்க வேண்டும் தானே? இயற்கை சீற்றங்கள் கூட நாடகத்தில் ஃபிக்ஸ் ஆகி இருக்கிறது. இயற்கை சீற்றங்கள் இல்லாமல் உலகத்தின் அழிவு ஏற்பட முடியாது. இப்பொழுது உங்களுடைய பரீட்சை மிகவும் அருகில் இருக்கிறது என்று தந்தை கூறுகிறார். மரண உலகத்தில் இருந்து அமரலோகத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டும். எவ்வளவு நல்ல முறையில் படிக்கிறீர்களோ படிப்பிப்பீர்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி அடைவீர்கள். ஏனென்றால் உங்களுடைய பிரஜைகளையும் உருவாக்குகிறீர்கள். முயற்சி செய்து அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும். தானம் வீட்டிலிருந்து துவங்க வேண்டும். நினைவு யாத்திரையே முக்கியமானது. கண்கள்தான் மிகவும் ஏமாற்றுகிறது. கண்கள் குற்றமுடையதாக ஆகும் போது சரீரத்தின் கர்மேந்திரியங்கள் சஞ்சலம் அடைகிறது. இவ்வளவு சிறிய ஆத்மாவிற்குள் எண்பத்தி நாலு பிறவிகளின் அழியாத பார்ட் பதிவாகி இருக்கிறது. இது அதிசயம் அல்லவா? பரம்பிதா பரமாத்மாவிற்கு கூட பாகம் கிடைத்திருக்கிறது. டிராமா அனுசாரம் இது அனாதி அழியாத நாடகமாகும். எப்பொழுது ஆரம்பமாகியது, எப்பொழுது முடிய போகிறது என்பதை கூற முடியாது. ஏனென்றால் இது அனாதி அவிநாசி டிராமா ஆகும்.
கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம். முதல் பாயிண்ட், இப்பொழுது பரீட்சைக்கான நேரம் மிகவும் அருகில் இருக்கிறது. ஆகையால் முயற்சி செய்து தனக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும். படிக்க வேண்டும் மற்றும் படிப்பிக்க வேண்டும். தானம் வீட்டிலிருந்து துவங்குகிறது. இரண்டாவது பாயிண்ட், ஆத்ம அபிமானியாகி அழியாத உண்மையான வருமானத்தை சேமிப்பு செய்ய வேண்டும். தன்னுடைய ரிஜிஸ்டர் வைக்க வேண்டும். ரிஜிஸ்டர் கெடும்படியான எந்த ஒரு பாவ கர்மமும் செய்யக்கூடாது.
வரதானம், நான் நிமித்தமானவன், அதாவது நான் ஒரு கருவி என்ற நினைவின் மூலம் மாயா வரக்கூடிய கேட்டை மூடக்கூடிய டபுள் லைட் ஆகுங்கள். யார் தன்னை சதா நிமித்தமானவன் என்று புரிந்து கொண்டு நடக்கிறார்களோ அவர்களுக்கு டபுள் லைட் அனுபவம் தானாகவே ஏற்படும். செய்பவர், செய்விப்பவர் செய்வித்துக் கொண்டிருக்கிறார், நான் நிமித்தமானவன். இந்த நினைவின் மூலம் வெற்றி கிடைக்கிறது. நான் என்பது வந்துவிட்டால் மாயாவின் கேட் திறந்துவிடும். நிமித்தம் என்று நினைத்தால் மாயாவின் கேட் மூடிவிடும். ஆகையால் நிமித்தம் என்று உணர்வதினால் மாயாவையும் வென்று விடுவீர்கள் மற்றும் டபுள் லைட் ஆகவும் ஆகிவிடுவீர்கள். கூடவே வெற்றியும் அவசியம் கிடைக்கும். இந்த நினைவுதான் நம்பர் ஒன் அடைவதற்கு ஆதாரமாகும். ஸ்லோகன்: திரிகாலதர்ஷியாகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்கள், அப்போது வெற்றி சகஜமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. இன்றைய முயற்சிக்கான பாயிண்ட், நான் ஆன்மீக கனெக்ஷனில் வாழும் ஆத்மா அல்லது ஆன்மீக சம்பந்தத்தில் வாழும் ஆத்மா. முரளில பாபா சொல்றார், உங்களுடையது ஆன்மீக கனெக்ஷன், ஆனா உலகத்துல இருக்கக்கூடியது தேகத்தினுடைய கனெக்ஷன் அல்லது ரத்த சம்பந்தம். அவங்கெல்லாம் தேக சம்பந்தத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னை தேகம்னு நினைக்கிறாங்க, ஆகையால தேக சம்பந்தம் அல்லது ரத்த சம்பந்தம் அப்படின்னு சொல்றார். நமக்கு அது இருக்கக்கூடாது, இங்க வெறும் ஆத்மாவுடைய சம்பந்தம் இருக்கணும் அப்படின்றார். இப்போ பரந்தாமம் வீட்டுல இருக்கும் பொழுது நம்ம எல்லாம் எப்படி இருந்தோம்? அங்கேயும் பரமாத்மா சிவ் பாபா இருந்தார், நாம் எல்லாரும் ஆத்மாக்கள் வீட்டுல இருந்தோம். அது ஆத்மலோக குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் இருக்கிறோம், ஆனா அங்க எந்த விதமான கனெக்ஷனும் இல்லை. சரீரம் இல்லாததுனால அங்க வந்து கனெக்ஷன் இல்லை, இருந்தாலும் அது ஆத்மலோகத்தினுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சத்தியுகத்துக்கு வரும்போது சரீரத்துல வருவோம், தெய்வீக ஜென்மம் எல்லாம் நமக்கு கிடைக்குது, தேவதைகளாக நம்ம வந்து இருக்கிறோம். ஆனா அப்போ கூட தேக அபிமானம் கிடையாது. தேகத்துல இருந்தாலும் கம்ப்ளீட்டா ஆத்ம உணர்வுல இருக்கிறதுனால, ஹண்ட்ரட் பர்சன்ட் நிர்வீகாரியாக இருக்கிறதுனால சத்தியுகத்துல கூட நமக்கு ஆன்மீக தொடர்பு தான் இருக்கும். அதாவது நான் ஆத்மான்ற நினைவு அங்க இல்லை, ஆனா ஆத்மஸ்வரூபத்துல இருப்பாங்க. நான் சரீரம் இல்லை, நான் ஆத்மா அப்படின்றதெல்லாம் ஞானம் அங்கே கிடையாது. நேச்சுரலாவே அவங்க ஆத்ம ரூபத்துல ஆத்மஸ்வரூபத்துல இருப்பாங்க. அதனால அங்க ஆத்ம கனெக்ஷன், ஆத்ம சம்பந்தம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அங்கே வந்து நேச்சுரலாவே அந்த குணங்களுடைய சுரூபத்துல இருப்பாங்க. நான் சாந்த சுரூபமான ஆத்மா, நான் சுக சுரூபமான ஆத்மா அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது அதை ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாகவே நேச்சுரலாகவே அவங்க அந்த ஸ்வரூபத்துல இருப்பாங்க. ஆகையால சத்தியுகத்துல கூட அந் என்ன கனெக்ஷன்? ஆன்மீக கனெக்ஷன் தான். இருந்தாலும் அங்க உறவுகள் இருக்கும். தாய், தந்தை, கணவன், மனைவி, மகன், மகள், எல்லா கனெக்ஷன்ஸும் இருக்கும், உறவுகள் இருக்கும். இருந்தாலும் ஆன்மீக கனெக்ஷன் தான். அதுக்கப்புறம் துவாபரயுகத்துக்கு வரும்போது நான் தேகம் அப்படின்ற அந்த நினைவுல வரும் பொழுது கனெக்ஷன் எல்லாமே மாறிடுது. அப்போதான் ரத்த சம்பந்தம் அல்லது தேகத்தினுடைய சம்பந்தத்துல வந்துருவோம். அப்போ ஆத்மா ஞானம் கிடையாது, குணங்கள் கிடையாது, எல்லாமே போயிடுது. கம்ப்ளீட்டா ரத்த சம்பந்தத்துல வந்துருவோம். அப்புறமா சங்கம யுகத்துக்கு வரும் பொழுது மறுபடியும் பாபா வந்து ஆத்மா ஞானம் கொடுக்குறார். அது கிடைக்காத வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோம்? ஒவ்வொருத்தரையும் அந்த தேக ரூபத்துல பார்க்கும் போது அந்த உணர்வுகள், கவர்ச்சிகள் எல்லாமே மாறிட்டே இருந்தது. ஏன்னா விகார சம்பந்தம், விகார பார்வை, அந்த தேகத்தினுடைய கவர்ச்சி, இதுல வந்து ரொம்ப கீழான நிலைக்கு வந்துட்டோம். சங்கம யுகத்துல மீண்டும் பாபா உயர்த்துவதற்கு அந்த ஆன்மீக கனெக்ஷன்ல கொண்டு வர்றார். மீண்டும் நமக்கு ஞாபகப்படுத்துறார், நீ ஒரு ஆத்மா. அப்ப இந்த சங்கம யுகத்துலதான் நம்ம எல்லா ஞானமும் இருக்கு. சகோதர பார்வையில பார்க்கணும், குற்ற பார்வை இருக்கக்கூடாது. ஒரு தந்தையின் குழந்தைகள் எல்லாருமே சகோதரர்கள், வேற எந்த உறவும் எல்லாம் கேன்சல் அப்படின்றார். நீங்க குடும்பத்துல இருக்கலாம், எல்லாரோடும் இருக்கலாம், ஆனா ஒரே சம்பந்தம் தான். சங்கம யுகத்துல வேற சம்பந்தமே கிடையாது. ஒண்ணு தந்தையினுடைய சம்பந்தம், ஆத்மாக்கள் கூட சகோதர ஆத்மாக்கள் என்ற சம்பந்தம் தான், வேற எந்த தொடர்பு கிடையாதுன்னு சொல்றார். ஆகல சங்கம யுகத்துல நம்ம வந்து கம்ப்ளீட்டா அந்த ஆன்மீக கனெக்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நம்ம செக் பண்ணணும், எனக்கு வந்து அந்த ஆன்மீக கனெக்ஷன்ல இருக்கிறேன்னா, ஆன்மீக சம்பந்தத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா, முன்னேறிட்டு இருக்கிறேன்னா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா சங்கம யுகத்துல மட்டும்தான் இப்படி நமக்கு பாபா சொல்லி கொடுக்க முடியும். பாபா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்க முடியும். ஆன்மீக கனெக்ஷன்ல எல்லாரையும் கொண்டு வர முடியும். வேற எந்த நேரத்திலையும் எந்த யுகத்திலையும் யாரும் இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லி கொடுக்கவே முடியாது. ஆகையால நாம வந்து ஆன்மீக சம்பந்தத்துல வாழணும். அதே நேரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோமா, மாறலையா அப்படின்னு செக்கிங்ல இருக்கணும். ஓம் சாந்தி.